TAMIL CINE TALK நேயர்களுக்கு வணக்கம். உங்களுடன் பேசுவதுக்கு சரவணன். இப்போ நம்ம ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேசுவோம். தமிழ் திரையுலகத்தில் கடந்த ஒரு பதினஞ்சு நாளாக பெப்சி என்கின்ற தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் சம்மேளனமும் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கமும் முட்டி மோதி கொண்டிருக்கின்றன, சண்டையிட்டு கொண்டிருக்கின்றன. அடுத்தடுத்த நாட்களில் தொடர்ந்து பேட்டி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. என்ன குழப்பம் அப்படின்னு சொல்லி முதல்ல தெரியல. கடைசி ரெண்டு பேருமே ஏதோ சில விஷயங்களை மட்டும் மறைச்சிட்டு பூடகமாக பேசிக்கிட்டே இருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் விஷயம் உங்கள் வெளிவந்தது, தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் திடீர்னு புதுசாக ஒரு நோட்டீஸ் ஒன்று வெளியிட்டாங்க. தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர் கூட்டமைப்பு அப்படிங்கிற பெயரில் நாங்கள் ஒரு சங்கத்தை உருவாக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அறிவித்தாங்க. அது அறிவித்த உடனே பெப்சி சங்கம் முடிச்சுக்கிட்ட உடனே அவருடைய பெப்சி தலைவர் செல்வமணி உடனே ஒரு பேட்டியை கொடுத்தாரு. அவங்க தயாரிப்பாளர் சங்கத்தில் இருக்கிற முக்கிய புள்ளியான பொதுச் செயலாளர் கதிரேசன், ஃபைவ் ஸ்டார் நிறுவனத்தின் கதிரேசன் தனுஷ் மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. அவர் மூணு கோடி ரூபா அட்வான்ஸ் வாங்கிட்டு கால் ஷீட் கொடுக்கல, அதனால அந்த கால் ஷீட் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ அவர் தனுஷ் பஞ்சாயத்துக்கெல்லாம் வந்திருக்காரு. வந்துட்டு நான் கால் ஷீட் தர முடியாது, பணத்தை திருப்பி தரேன்னொடனே இவர் வருஷத்துக்கு இருபத்தி நாலு பர்சன்ட் வட்டி போட்டு எட்டு வருஷமாச்சு, எட்டு வருஷத்துக்கு உரிய வட்டியை கொடுக்க சொல்லுங்க அப்படின்னோடனே ப பதினஞ்சு கோடி தரேன்னு சொல்லி பேசி கரெக்டாக பன்னெண்டு கோடிக்கு கொண்டு வந்து முடிச்சிருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறமும் தனுஷ் பணம் தரல. அதுக்கப்புறம் இவரும் வாங்குற நிலைமையில இல்லை. இப்போ இவர் கதிரேசன் என்ன சொல்றாரு, மறுபடியும் எனக்கு கால் ஷீட் தான் வேணும், பணம் வேணாம் அப்படின்ட்டாங்க. அந்த பிரச்சனையினால தனுஷ் புதுசாக இட்லி கடைன்னு ஒரு படத்துக்கு ஆரம்பிச்சார். அந்த படத்தோட ஷூட்டிங்கை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி தயாரிப்பாளர் சங்கம் பெப்சிக்கு ஒரு லெட்டர் அனுப்புகிறாங்க. ஆனால் பெப்சி வந்து அந்த லெட்டரை வாங்கிட்டு அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடிகர் சங்கத்துக்கு தகவல் சொல்லி அவங்களையும் கூப்பிட்டு முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. அதில் தான் இந்த இந்த பாதி பணத்தை கொடுக்கறதா இருந்தாலும் அவர் பணத்தை வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு கால் ஷீட் எனக்கு வேணும்னு சொல்கிறாரு. தனுஷோ எனக்கு கால் ஷீட் தர மாட்டேன், பணம் தரேன் அப்படிங்கிறவங்க. இப்போ தனுஷுக்கு ஒரு ஏதோ ஈகோ ப்ராப்ளம் ஆயிடுச்சு அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இன்னொரு பக்கம் கதிரேசன் எனக்கு கால் ஷீட் தான் வேணும் அப்படிங்கிறாரு. அவருக்கு போடுற கணக்கு வேற. ஏன்னா இப்போ ஒரு நடிகர்கிட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் ஒரு சம்பளம் பேசி கொடுத்துட்டீங்கன்னா அதுதான் சம்பளம். இப்போ அவருடைய சம்பளம் நூறு கோடியை தாண்டி இருந்தாலும் பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் என்ன சம்பளம் கொடுத்தீங்களோ அந்த சம்பளத்தில் தான் அவர் நடிச்சாகணும். இது வந்து தமிழ் சினிமாவில் எழுதப்படாத ஒரு விதி. அதனால அந்த விதியை மையமாக வச்சு இப்போ மூணு கோடி பட்ஜெட்டில் மூணு கோடி சம்பளத்தில் தனுஷை நடிக்க வச்சு நம்ம பெரிய லாபம் பார்க்கலான்னு கதிரேசன் நினைக்கிறார். மூணு கோடி சம்பளத்தில் என்ன வச்சு நீ நிறைய சம்பாதி பணம் சம்பாதிக்க பார்க்குறியா, அதனால நான் முடியாதுன்னு சொல்லிட்டு தனுஷ் முடியாதுன்னு சொல்றாரு. ஆகிய இந்த ரெண்டு பேர்த்துக்கு இடையில மாட்டினவங்க பெப்சியும் நடிகர் சங்கமும். இப்போ பெப்சி என்ன சொல்லிடுச்சு, இல்லை நாங்கள் தடை செய்ய முடியாது அப்படின்ட்டாங்க. தடை செய்ய தடை செய்யலை அப்படின்னு பார்த்தா செல்வமணி பணம் வாங்கிட்டாரு தனுஷ்கிட்ட இருந்து அப்படின்னு தயாரிப்பாளர் சங்கம் குற்றம் சொல்றாங்க. செல்வமணியை நான் பணமெல்லாம் வாங்கலை, மேலிடத்து உத்தரவு அப்படிங்கிறார். சரி, அந்த என்ன மேலிட உத்தரவு, மேலிடம் யாரு அப்படின்னு சொன்னா அதை பத்தி யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. செல்வமணி சொல்லலை, கதிரேசன் சொல்லலை.
ஏதோ மேலிடத்து உத்தரவு அதனால் பண்ணிட்டேன், நாங்கள் இட்லி கடை வேலையோ அல்லது தனுஷ் வேலையை கை வைக்க முடியாது, படப்பிடிப்பு நிறுத்த முடியாதுன்னு செல்வமணி சொல்லிட்டார். இப்போ அந்த பிரச்சனையில் பெருசாக வளர்ந்துக்கிட்டே வந்து இப்போ இது பெப்சி சங்கம் நம்முடைய, நாம தான் முதலாளிய அப்படி தயாரிப்பாளர் சங்கம் நினைக்கிறாங்க. நம்ம தான் முதலாளிங்க, நம்ம தான் பணம் போடுறோம், அவங்க தொழிலாளர்கள். தொழிலாளர் சங்கத்தில் நம்ம பேச முதலாளியை பேச கேட்காம அவங்க சங்கம் நடத்துகிறா எப்படி, நம்ம அதனால் நமக்கு ஏற்ற மாதிரி ஒரு சங்கத்தை ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு ஒரு காரணம் கண்டுபிடிச்சாங்க. அது என்னன்னா, த ஒவ்வொரு மூணு வருஷத்துக்கு ஒரு தடவையும் பெப்சியும் தயாரிப்பாளர் சங்கமும் சேர்ந்து தொழிலாளர்களுக்கான ஊதிய உயர்வு, ஊதியத்தை நிர்ணயம் பண்ணணும். அதில் ஒவ்வொரு சங்கமும் வந்து மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து பேச்சுவார்த்தை நடத்தி சங்க கையெழுத்து போடுவாங்க தயாரிப்பாளர் சங்கத்தோட. அதில் முக்கால்வாசி சங்கங்கள் போட்டாலும் தயாரிப்பாளர் சங்கம் சில சிலருடைய ஊதிய உயர்வுக்கு அது ஒத்துக்கலை. இது எங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது, நாங்கள் ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த ஊதிய உயர்வில் அவங்க கையெழுத்திடாமல் இப்போது வரைக்கும் தவிர்த்துக்கிட்டே வர்றாங்க. அந்த கையெழுத்து போட்டாச்சுன்னு பெப்சி சொல்கிறாங்க, நான் கையெழுத்து போடலைன்னு தயாரிப்பாளர் சங்கம் சொல்கிறாங்க. இதுக்கிடையில் இன்னொரு பஞ்சாயத்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே தயாரிப்பாளர் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்திலிருந்து தமிழ் திரைப்பட நடப்பு தயாரிப்பாளர் சங்கம்னு ஒரு சங்கம் தனியாக பிரிஞ்சு போயிட்டாங்க. அதுக்கு தான் பாலு இவர் இயக்குனர் இமய பாரதி ராஜா கௌரவ தலைவராக இருக்கார். அதில் சத்யஜோதி தியாகராஜன், தனஜெயன், டி சிவா அவங்கெல்லாம் முக்கிய பொறுப்பில் இருக்காங்க. இப்போ இந்த சங்கத்துக்கு இவங்க சங்கமும் வந்து கை இதில் கையெழுத்து போடணும்னு பெப்சி சொல்கிறாங்க. ஆனால் தயாரிப்பாளர் சங்கம் என்ன சொல்கிறாங்க, தமிழ் திரைப்பட தயார் திரைப்பட உலகத்தில் தயாரிப்பாளர்கள்லாம் நாங்கள் மட்டும்தான், நாங்கள் மட்டும்தான் எந்த ஒப்பந்தமானாலும் கையெழுத்து போடுவோம். நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்தை நீங்கள் பேச்சுவார்த்தைக்கே கூப்பிடக்கூடாது, அவங்களுக்கு கையெழுத்து போடக்கூடாதுன்றாங்க. ஆனால் பெப்சி இதை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்தில் இருக்கிறவங்க தான் மிகப்பெரிய பட்ஜெட் தயாரிக்கிற பட்ஜெட் படங்களை எல்லாம் தயாரிக்கிறது அவங்க தான். சின்ன பட்ஜெட் மீடியம் பட்ஜெட் தயாரிக்கிறது எல்லாமே தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம். அவங்க நடப்பு தயாரிப்பு சங்கத்தை அவங்க கண்டுக்காதீங்கன்னு தயாரிப்பாளர் சங்கம் சொல்கிறாங்க. நடப்பு தயாரிப்பாளர் சங்கமும் நாங்கள் தான் பெரிய பட்ஜெட் படம் எடுக்கிறோம், அதனால எங்களை நாங்கள் தான் அதில் கையெழுத்து, நாங்களும் சேர்ந்து கையெழுத்து போடுறோம் அப்படிங்கிறாங்க. இப்போ இந்த ஈகோ பிரச்சனையும் சேர்ந்துக்கிடுச்சு. அதனால் இப்போ தயாரிப்பாளர் சங்கம் என்ன சொல்கிறாங்க, நடப்பு தயாரிப்பாளர்களை தள்ளி வைங்க, அவங்க குறுக்க வரவே கூடாது, கையெழுத்து உங்களுக்கு எனக்கு மட்டும்தான் இருக்கணும், அதுக்கு நீங்கள் ஒத்துக்கலை, அதனால நாங்கள் புதுசாக ஒரு சங்கம் ஆரம்பிக்கிறோம். அந்த சங்கத்தை நாங்கள் சங்க ஆரம்பிக்கலை, உங்களுடைய எங்கே தய பெப்சி சங்கத்தில் உடன் கருத்து வேறுபாடு கொண்டு பெப்சி சங்கத்திலிருந்து விலகிய பல தொழிலாளர்கள் ஒன்றா சேர்ந்து ஒரு சங்கம் ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம், அவ்வளோதான். நாங்கள் சங்கம் தனியாக ஆர நாங்களே பணம் கொடுத்து ஆரம்பிக்கலை, எங்கள் சங்கத்தின் இன்னொரு கிளையாக அதை ஆரம்பிக்கலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது இன்னைக்கு ஒரு அறிக்கையை விட்டாங்க. ஆக மொத்தம் ஆள்மாத்தியால் குழப்புறாங்க அப்படிங்கிறது தான் தெளிவாக தெரியுது. எதுக்கு இந்த இவ்வளோ பெரிய க கலாட்டா, எதுக்கு வித குட்டி கலாட்டா, எதுக்கு பிரச்சனை?
தனி மனித ஈகோவை விட்டு விட்டு ஒழித்தால் மட்டும்தான் ஒரு தொழில் சிறந்து விளங்கும். இதில் ரெண்டு பக்கம் சங்கமும் நான் பெரியவனா நீ பெரியவனா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதில் செல்வமணியை பற்றி சொல்லவே வேணாம். அவர் பக்க அரசியல் வியாதி. அவருக்கு ஒரு பதவி இல்லைன்னா அவரால் சும்மாவே இருக்க முடியாது. ஏதாவது ஒரு பதவியில் இருக்கணும், ஏதாவது ஒரு டிவியில் பேட்டி கொடுக்கணும், எல்லார்கிட்டும் பேசணும், எல்லா கேமரா முன்னாடி உட்காரணும், இல்லாட்டி ஒரு தூக்கமே வராது. அவர் அப்படி ஒரு பதவி வெறி கொண்ட ஒரு தலைவர். போபியோ அப்படின்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி அரசியல் வியாதிகளுக்கு சமமான ஒரு தலைவர். அதனால் அவர் அந்த பதவியை விட்டு போக மாட்டார். அந்த பக்கம் பார்த்தா அவர் முரளி ராமசாமி இதே மாதிரி தான். இப்போ அவரும் மாறிட்டார். போன தடவை கூட நல்லா இருந்தார், இப்போ தடவை டோட்டலாக மாறி இப்போ அவரும் தன்னுடைய இருப்பை நிலைநாட்டணும், தன்னுடைய தொழிலாளர் தன்னுடைய சங்க உறுப்பினர்கள்ட்டையும் நல்ல பெயர் எடுத்து அடுத்த தடவை அவர் ஆட்சி பொறுப்புக்கு வரணுன்றதுக்காக அவர் ஒரு பக்கம் கோல் அடிக்கிறார். இன்னொரு பக்கம் நடப்பு தயாரிப்பாளர் சங்கம் உங்கள் சங்கத்தமே வேணான்னு ஒதுங்கி இருக்கிறோம், எங்களையே உங்களுக்கு இருக்கிறீங்க, நாங்கள் பாட்டுக்கு படத்தை தயாரித்து கொடுத்துட்டு போயிட்டே இருக்கிறோம், எங்களுக்கு பெப்சி சொல்கிற எந்த ஊதியமாக இருந்தாலும் பரவாயில்ல, கண்ணை மூடிட்டு கையெழுத்து போடுறோன்றாங்க. ஆனால் அவங்க கையெழுத்து போட்டால் நாங்கள் வர மாட்டோம்னு தயாரிப்பாளர் சங்கம் சொல்கிறாங்க. இப்போ இந்த மூணு பேரோட ஈகோ பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு முடிக்க போகிறது தொழிலாளர்கள் தான். ஏன்னா இந்த தொழில் இன்னைக்கு கூட பெரிய சண்டை ஆயிடுச்சா நேரத்திலிருந்து. இப்போ நடக்கிற ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கிற இடத்துக்கெல்லாம் போய் பெப்சியிலேருந்து போய் தகராறு பண்ணியிருக்காங்க. நீங்கள் எங்கள் ஊழியர்களை வச்சு தான் நீங்கள் ஷூட் பண்ணணும், எங்கள் ஊழியர்களை வச்சு தான் படம் பார்க்கணும், எவ்வளோ வரக்கூடாது அப்படின்லாம் சண்டை போட்டிருக்காங்க. ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர் எல்லாம் வச்சு க கையெழுத்து வாங்கியிருக்காங்க. இப்படியெல்லாம் ரகலை நடந்துக்கிட்டு இருக்கு. ஆக இது கூடிய சீக்கிரம் இது மிகப்பெரிய ஸ்ட்ரைக் என்ற அளவுக்கு தான் கொண்டு போய் விடும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அவங்க தயாரிப்பாளர் சங்கம் அதை நோக்கி தான் தள்ளிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களே திடீர்னு திருத்து பண்ணி ஸ்ட்ரைக் பண்ண சொல்ல முடியாது. ஆனால் இப்படி ஒரு அடிதடி வெட்டு குத்து இப்படி ஒரு சண்டை சச்சரவு நடந்தால்தான் அதை காரணமாக வச்சு ஸ்ட்ரைக் பண்ணலாம். ஸ்ட்ரைக் பண்ணால்தான் தொழிலாளர்களுக்கு வேலை இல்லாமல் போனால் தான் அப்போ யோசிப்பாங்க. அவர் செல்வமணி என்ன நிலைமை என்ன ஆகும், செல்வமணியை தான் எல்லாரும் கேட்பாங்க, அவர் தானே பெப்சி தலைவர் அப்படின்னு சொல்லி அவங்க பிளான் பண்ணுறாங்க. பெப்சி தலைவர் செல்வமணி என்ன சொல்கிறாரு, எல்லாத்துக்கும் காரணம் முரளி தான், எனக்கு இல்லை, நான் தொழிலாளர்களுக்காக போராடுறதுக்கு தயாராக இருக்கேன், அவங்க வந்து கையெழுத்து போட மாட்டேங்கிறாங்க அப்படின்றாரு. அவங்க வந்து இப்போ கையெழுத்து போடுற தொழிலாளர் ஊதிய விஷயமே தள்ளி வச்சுட்டாங்க. தள்ளி வச்சுட்டு அது அவங்க பிரச்சனை, அந்த கதிரேசனுக்கு தனுசுக்கிற பிரச்சனை, மற்ற பிரச்சனைகளை அதைத்தான் முன்னாடி கொண்டு வராங்க. இப்போ இந்த பிரச்சனையில் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் உட்காந்துருக்கிற நடுவில் இருக்கிற அப்பாவி தொழிலாளர்களும் அப்பாவி தயாரிப்பாளர்களும் தான். அவங்களுக்கு இதை பேச ஏதாவது சமரசமாக போங்கப்பா அப்படின்றாங்க, முடியாதுங்கிறாங்க. இதில் கதிரேசன் மேலே ஒரு பெரிய தப்பு இருக்குது, நிச்சயமாக தவறு தான். பணத்தை திருப்பி கொடுக்குறேன்னா பணத்தை வாங்கிட்டு பேசாம விட்டுறலாம். ஒருத்தர் உன் படத்தில் நடிக்க மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டுனா அது மிகப்பெரிய அவமானம். அவர்கிட்டே போய் மறுபடியும் நீ எனக்கு கால்ஷீட் கொடுத்து ஆகணும்னு கேட்கறது அதை விட பெரிய அவமானம். கதிரேசன் யோசிக்கணும்.
ஒரு மனிதனுக்கு அழகு மானம் தான். உன்னை பிடிக்கல, உன் படத்தில் நடிக்க மாட்டேன் சொன்ன பின்னாடி அவர்கிட்ட போய் பேசி என்ன பிரயோஜனம்? அவர்கிட்ட போகாமல் இருக்கிறதே நல்லது. தனுஷ் பக்கம் போகாமல் இருந்தால் தான் கதிரேசனுக்கு நல்லது. அதை வட்டியோட பணத்தை கொடுக்குறோம்ல, வாங்கிட்டு விட்டுறலாம்ல, எதுக்கு போய் இந்த பிரச்சனையை இழுக்கணும்? இது ஒரு தேவையில்லாத ஒரு பிரச்சனை. விட்டேன்னா பாரு, நான் நான் என் சக்தியை காட்டுறேன், உன் சக்தியை காட்டுறேன்னு சண்டை போடுறாங்க. தமிழ் சினிமா இந்த லட்சணத்தில் இருந்தால் எப்படி வளரும்? நீங்களே சொல்லுங்கள். வளர்ச்சி என்பது இந்த மாதிரியான தனி மனிதர்களின் ஈகோனால தான் தமிழ் சினிமா இப்படி ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டு அப்பப்போ ஒவ்வொரு தடவையும் சிக்கலில் மாட்டுறது இப்படி தான். இப்போ ஒரு சிக்கலில் மாட்டியிருக்கு. இது அடுத்து எங்கே போய் முடியும்னு தெரியல. நம்மளும் காத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.